ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தஞ்சாவூர் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேன் எடுத்தாங்க. கொம்பு தேன், மலை தேன் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இதுலேருந்து எடுத்த தேன் நீங்கள் நம்பினா நம்ப மாட்டீங்க, 2 லிட்டரு இருந்துச்சுங்க. நான் என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தேன் இருக்க தேன் கூட நான் இப்போ தான் பார்த்தேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நம்ம வந்து கடைகளில் வாங்குறோம் இல்லையா தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது கண்டிப்பாக தேன் கிடையாது, சக்கரை பாகு. அதே மாதிரி பெரிய பெரிய ராட்டோட அந்த இதோட கூடோட வச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா வண்டியில், அது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பாகை வந்து அதில் காய்ச்சி ஊற்றி அந்த தேனோட ஸ்மெல்லு வர்றதுக்காக பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஃபேக்கு. இது வந்து ஒரிஜினல் தேனுங்க. ஏன்னா நானே அந்த மாதிரி தேன்லாம் வாங்கி ஏமாந்துருக்கேன். இந்த தேன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதோட வேக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே போட்டு மெல்ட் ஆகி அவ்வளோ ஓடிச்சுங்க. என் லைஃப்பில் வந்து இவ்வளோ தேன் வந்து நான் இப்போ தான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. அதை எடுக்கிற இதாகட்டும், அதை எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம நாட்டு தேன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன தேன், அந்த குளவிலாம் கடிச்ச உடனே அவ்வளோ பெருசு பெருசாக வீங்குங்க. ஆனால் இதோட குளவி கடிச்சிச்சு அப்படின்னா சின்னதாக தான் வீங்குது. ஆனால் அதை விட ஒரு ஹைலைட் என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளை எவ்வளோ தூரம் போனோம்னாலும், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போனாலும் நம்மளை துரத்துச்சு அப்படின்னா விடவே மாட்டேங்குது. என் அப்பா நல்லா உடனே பாருங்க ஓட்டம், சீரியஸாக அப்படி இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாக அதுலேருந்து எடுத்த தேன் சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி.